ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இங்கே பார்த்தீங்களா, கையில் பால் புட்டியோடு இருக்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் போட்டிருந்தேன், நாங்கள் வாங்கின ஒரு புது வெள்ளைக்குட்டி பார்த்தீங்கன்னா வந்து நல்லா ஒரு மாதிரி சோம்பலன்ட்டு இருக்குது, படுத்துகிட்டே இருக்குது, நல்லா சாப்பிட மாட்டேங்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. ஆக்சுவலாக அது பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் பால் மறவா குட்டி. அது பார்த்தீங்கன்னா இன்னும் எங்கள் அம்மா கிட்ட பார்த்தீங்கன்னா பால் குடிச்சிட்டு இருந்த குட்டி. அதை பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம். ஆனால் பில்லு பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுச்சு. சந்தையில் பார்த்தீங்கன்னா வாங்கும்போது பார்த்தீங்கன்னா பில்லு சாப்பிட்டு காமிச்சாங்க, பில்லும் சாப்பிட்டுச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னும் பால் மறக்கலை. இது பார்த்தீங்கன்னா மறந்துடுச்சு, இது பில்லு சாப்பிடுது. ஆனால் இது பார்த்தீங்கன்னா இன்னும் பாலை மறக்காம இருக்குது. ஸோ என்ன பண்ணுறேன்னா நம்ம செக் பண்ண போகிறோம் பால் மறந்துடுச்சா இல்லையான்னு. ஸோ இந்த ஃபீடிங் பாட்டில் ஊற்றியாச்சு, கொஞ்சோண்டு பால் ஊற்றிக்கிறேன். ஸோ இதை நான் காட்ட போகிறேன். ஏ அப்பு பா, பயப்படுத்தாதவா. அப்பு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பயப்படுத்திட்டு இருக்கிறேன். ஸோ இதை நான் காட்ட போகிறேன். குடிச்சிருச்சுன்னா ஓகே, இல்லைன்னா பார்ப்போம். ஏ அப்பு வை, டிஸ்டர்ப் பண்ணாதடி. ஏ அப்பு போ, அங்கே அங்கே போகணும், தனியாக ஊற்றுற பால். ஆக்சுவலாக கைஸ் இதுக்கும் பார்த்தீங்கன்னா பால் வேணுமாமா. இது சோறு திங்கன்னா பால் கெட்டு இப்போ வந்துன்ட்டு தள்ளு, தாண்டி தான் போகணும். இல்லை கொஞ்சம் செக் பண்ணி பார்ப்போம். ஆக்சுவலாக இது அம்மாட்ட குடிச்சிட்டு இருந்துச்சு. ஃபீடிங் பாட்டில் இது வரைக்கும் பார்த்தது கூட இல்லை இது. ஸோ அதனால் லைட்டாக இது பாலுன்னு அது கன்ஃபார்ம் பண்ண வைப்போம். ஒரு தடவை லைட்டாக டேஸ்ட் பண்ணிச்சுன்னா அதுக்கப்புறம் அது குடிக்க ஆரம்பிச்சிடும். ஆக்சுவலாக வந்து எனக்கு ரெண்டு கை வேணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த வாயை திறந்து லைட்டாக அந்த ஃபீடிங் இந்த இதை நிப்பில் கரெக்டாக வைக்கணும். கையில் வேறு ஃபோன் இருக்கா. ஸோ என்ன பண்ணலான்னா லைட்டாக ட்ரை பண்ணுவோம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஹெல்ப்புக்கு யாராச்சும் வந்தாங்கன்னா அதுக்கப்புறம் ட்ரை பண்ணுவோம். ஹலோ கைஸ், இப்போ பாருங்கள், இப்போ ஒர்க் ஆகுதுன்னு நினைக்கிறேன். லைட்டாக பக்கத்தில் கொண்டு வந்து இந்த அப்படியே முட்டை வச்சாச்சுங்க. அப்படியே குடிச்சு குடிக்கணும், பாலை வேஸ்ட் பண்ணாத குடி. அப்படி தான் அப்படி தான் அப்படியே குடிச்சு கைஸ். எனக்கு தெரிஞ்சு எல்லாத்துக்கான இந்த நாய் தான் நினைக்கிறேன். இதை பார்த்து பயந்துட்டே வருங்க. கைத்தை எவ்வளோ தூரம் இழுத்துட்டுக்கு இது போகவும் மாட்டேங்குது, தூக்கி தள்ளவும் முடியல. ஏ அப்பு இங்கே ஒரு ஆடு பிழுதுன்னு பார்த்துருப்பீங்க. இந்த ஆட்டோட சேர்ந்து இந்த நாயும் பார்த்தீங்கன்னா பிழுத்திங்க ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, ஹெல்ப்புக்கு ஒரு ஆள் வந்தோடனே அடுத்த வீடியோவில் இது எப்படி பால் குடிக்கணும்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். என்னால் ஒரு கையில் ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணால் குடிக்க மாட்டேங்குது.